Villupuram அருகே சங்கீதமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கழிவுநீர் கால்வாயை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்ததை அப்புறப்படுத்த வேண்டி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டத்திற்கு உட்பட்ட சங்கீதமங்கலம் பழைய காலனி பகுதியைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் அங்கு வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த கிராமத்தைச் சேர்ந்த தங்கராஜ், முருகன், ஏழுமலை உள்ளிட்ட வீடுகளுக்கு சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் கால்வாய் அமைக்க உள்ள நிலையில் தனிநபர் ஒருவர் சுப்பிரமணி மகன் மஞ்சுநாதன் மற்றும் அவரது மனைவி ராஜேஸ்வரி அவர்கள் வழிவிடாமல் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். மேலும் அப்பகுதியில் அவர்கள் வெளியூர் சென்றதால் வேலை செய்ய அனுமதி வழங்காமல் அப்படியே கிடப்பில் போட்டுள்ளனர். இதனையடுத்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து உடனடியாக சிமெண்ட் சாலை, கழிவுநீர் கால்வாய் அமைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அப்பகுதி மக்கள் ஒன்று கூடி விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் பெரியார் தலைமையில் புகார் மனு அளித்தனர். 7 கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ். கலைக்குமார்.
அவ்வளோ வாங்கண்ணா, அப்படியே அப்படியே போங்க, வெளில போங்க, அப்படியே போங்க. அப்படியே சோஷியலாக நடந்து போகிற மாதிரி போங்க.